Hi friends, welcome to Siva Rose Garden. Siva Rose கார்டன்ல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சாமந்தி பூ கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். பாருங்க, கலர் கலரா ரக ரகமா சூப்பரா நிறைய சாமந்தி பூ பூத்திருக்கு. பார்க்கவே ஒரு அழகா ரம்யமா இருக்கு. அதுவும் ஈவினிங் டைம்ல பாருங்க, ஜம்முன்னு இருக்கு பூக்கள்லாம். அதுவும் கலர் கலரா இருக்குதுங்க. மஞ்சள் பாருங்க, என்ன கலர் எல்லா கலர்ல இருக்கு. நாவல் பழ கலர்ல கூட சாமந்தி பூ பூத்திருக்கு பாருங்க. வாடாமல்லி கலர், இந்த கலர் தாங்க அல்டிமேட்டு. பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. என்ன கலர்னு நம்மளாலேயே கணிக்க முடியல. பூ நன்னு விரியல. விரிஞ்ச பிறகு நீ அதை பார்த்தோன்னு சொல்லுங்க, என்ன கலர்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம பூக்கள்லாம் பறிச்சுக்கலாம். எல்லோ கலர் ரெண்டு செடி இருக்கு, பறிச்சுக்கிட்டோம். பறிச்சாதாங்க அடுத்தடுத்து பிரான்ச்சஸ் வந்து பூக்கும். பூ தட்டு நிறையா, ஒரு ரெண்டு செடி தான் பாருங்க. ரெண்டு செடியில நிறைய பூ பூத்துருக்கு, பறிச்சுப்போம். இங்க பாருங்க, இந்த கலரு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதுல ஒரே கொப்புல இங்க பாருங்க, செடியை பாருங்க. சின்ன செடி தாங்க. சின்ன செடியில ஒரு கொப்புலயே 5 மொட்டு வச்சிருக்கு. 5 மொட்டு வச்சு நல்லா பூத்திருக்கு. பார்க்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. பறிச்சுக்கலாம். இதை அப்படியே கொத்தா நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. அப்புறம் இங்க ஒரு மஞ்சள் கலர் செவந்தி பூ செடி இருக்கு, அதுலயும் பூக்கெல்லாம் நம்ம பறிச்சுக்கலாம். இங்க பாருங்க, இதுல 3 பூ பூத்திருக்கு, இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். களை செடி தாங்க, நிறைய முளைச்சிருக்கு. முளைக்க புடுங்க புடுங்க முளைச்சுக்கிட்டே இருக்கு பாத்துக்கோங்க. கிளீன் பண்றதே பெரிய வேலையா இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு டேசி பூ செடி இருக்கு. இன்னும் என்ன கலருன்னு தெரியல, மொட்டு வச்சிருக்குது. நிறைய மொட்டு வச்சிருக்கு டேசி செடி. என்ன கலர்னு இன்னும் தெரியல. இது கூடவே இன்னொரு டேசி செடி இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு டேசி பூ செடி இருக்கு. இன்னும் மொட்டே வெளியே வரல. இதுவும் என்ன கலர்னு தெரியல, விரிஞ்ச பிறகு காட்டுறேன். இங்க ரெண்டு சாண்டல் கலர்ல பூ பூத்திருக்கு, இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். இங்க ஒரு எல்லோ கலர் செவந்தி பூ இருக்கு, இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். இங்க பாருங்கங்க, ஒரு செடி எவ்வளவு பெரிய செடின்னு பாருங்க. எல்லோ கலர் செடி இப்ப வச்சது தாங்க. நல்லா பாருங்க எவ்வளவு பஞ்சு பஞ்சா மொட்டு வச்சிருக்குன்ட்டு. எல்லோ கலர் தான், நல்லா சரியான வளர்த்தி நல்ல மொட்டு வச்சிருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. எந்த உரமுமே தேவையில்லைங்க செவந்தி பூ செடிக்கு. நல்லா பூக்கும். அந்த பொங்கல் சீசன் வந்தோடனே செவந்தி பூ செடி வந்து நல்லா பூக்கும் பார்த்துக்காங்க. இங்க பாருங்க, வாடாமல்லி கலர்ல ஏற்கனவே நிறைய பறிச்சுட்டாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே. இங்க 4 பூ பூத்திருக்கு, இதையும் பறிச்சுக்கலாம். வாடாமல்லி கலர் பாருங்க, செம்ம கலருங்க. இதெல்லாம் சான்ஸே இல்லை, பறிச்சுக்கலாம். 2 பூ இருக்கு, பறிச்சுக்கலாம். இன்னும் இது விரியலை, விரிஞ்ச பிறகு இதை பறிச்சுக்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு வெள்ளை கலர் சாமந்தி செடி இருக்கு. சின்ன செடி தாங்க பாருங்க, செடியை பாருங்க, சொத்தோட செடி தான். அதுல கொத்து கொத்தா மொட்டு வச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு பூ விரிஞ்சிருக்கு, இதை பறிச்சுக்கலாம்.
இங்க ஒரு 7 டேஸ் பூத்துருக்கு. இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்க, 7 டேஸ்ல கொத்து கொத்தா மொட்டுக்கள் இருக்கு. பாருங்க, காஞ்சி மாதிரி இருக்குது. இதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க. இதை பறிச்சு தூர போட்டுடலாம். இங்க ஒரு மொட்டு இருக்கு 7 டேஸ்ல. இப்பதான் விரியுது பூக்கள். நிறைய மொட்டு வச்சிருக்கு 7 டேஸ். இந்த பூவை நம்ம இன்னைக்கு பறிச்சுக்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் பூக்கள் எவ்வளோ மொட்டு வச்சு பூ பூத்துருக்குன்ட்டு நிறைய உதிர்ந்து வேற போயிட்டுங்க. இன்னைக்கு 3 பூ இருக்கு, 4 பூ இருக்கு. அதுல ஒண்ணு உதிர்ந்துட்டு மிச்சம் இருக்க 3 பூவை நம்ம பறிச்சுக்கலாம். எடையடையா மொட்டுக்களும் பூக்களும் நிறையவே இருக்கு. பார்த்து தான் பறிக்க வேண்டியிருக்கு. இங்க பாருங்க, பறிச்சுக்கலாம். பன்னீர் பூ தோட்டத்துக்குள்ள வந்தாலே பன்னீர் பூ வாசம் தாங்க. செம்மையா இருக்கு வாசனை. எவ்வளவு பூ பாருங்க, மொட்டுக்கெல்லாம் டெய்லி ஒரு பூ பூத்துருது பன்னீர் பூ செடி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சாமந்தி பூ செடி. இப்பதான் மொட்டு வச்சிருக்கு. குட்டி தான், ஒரு ஜான் கூட இல்ல. பாருங்க, ஒரு ஜான் கூட இல்ல. அதுல மொட்டை பாருங்க, கொத்து கொத்தா மொட்டு பாருங்க, எவ்வளவு மொட்டு பாருங்க, கொத்து கொத்தா மொட்டு வச்சிருக்கு. இது light baby pink colour சாமந்தி பூ பாருங்க, லைட் பிங்க் கலர். இனிமேதான் விரியும். அப்படியே இங்க பாருங்க, செண்டு பூ. இதெல்லாம் இப்பெல்லாம் கிடைக்கிறதே இல்லைங்க. 90s கிட்ஸ்க்கு தெரியுங்க. நல்லா செண்டு பூவுக்குள்ள வாடாமல்லி பூ வச்சு ரெட்டை கொண்டையில பள்ளிக்கூடத்துக்கு வச்சுட்டு போன ஞாபகம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கவே அழகா இருக்கு. இப்ப உள்ள ஜென்ரேஷன் எங்கெங்க இதெல்லாம் வைக்கிறாங்க. இங்க பாருங்க, ஒரு பூ பூத்து காஞ்சிச்சு, விதைக்கி விட்டாச்சு. காசு கொடுத்துதான் விதையே வாங்க வேண்டியிருக்குது. அவ்வளவுக்குள்ள ஆகி போச்சு. இப்போ நம்ம அந்த சாமந்தி பூக்களை விதைக்கி விட்டுக்கலாம். பார்க்கவே அழகா இருக்கு. யாருக்கெல்லாம் சாமந்தி செண்டு பூ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது இதுக்குள்ள வாடாமல்லி பூ வச்சு ரெட்டை கொண்டையில வச்சுட்டு போனான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பழைய ஞாபகங்கள்லாம் வருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு நல்ல செவந்தி பூ, இங்க ஒரு 3 பூ பூத்துருக்கு. இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். நல்லா வாடாமல்லி கலர் ஃபெயில்ட் ஆயிட்டு, கலர் ஃபெயில்ட் ஆயிட்டு வெயில்ல நின்னோடனே பறிச்சுக்கலாம். 3 பூ பறிச்சுக்கலாம். வீடியோக்காக விட்டாச்சு பறிக்காம. அதுலயும் நிறைய கொத்து கொத்தா மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இன்னும் பூக்கள் வந்து விரியாம வர்ற பிரான்ச்சஸ் எல்லாம் மொட்டு தாங்க. இங்க பாருங்க, குட்டி குட்டியா குட்டி குட்டியா எவ்வளோ மொட்டு பாருங்க. சாமந்தி பூ வளர்க்கறது ரொம்ப ஈஸிங்க. பார்க்கவே நாட்டு சாமந்தி வளர்க்கறது அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பார்க்கவே அழகா இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டு தோட்டத்துல முள்ளங்கி காய்ச்சது, முள்ளங்கி வந்து வந்திருக்கு பாருங்க. முள்ளங்கி நீங்க பறிச்சுக்கலாம், நல்லா விளைஞ்சிச்சு பாருங்க. புடுங்க சிவா, புடுங்க முள்ளங்கிய காட்டு. சூப்பரா இருக்கு பாருங்க முள்ளங்கி, செம பெருசுங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கு முள்ளங்கி. பாருங்க, இலை தலையெல்லாம் அப்படி நச்சுன்னு இருக்கு முள்ளங்கி பாருங்க. இவ்வளவு பெரிய முள்ளங்கி, நான் சின்னதா இருந்தேன்னே சின்னதா இருக்கும் போல பார்த்தேன், நல்லா பெரிய முள்ளங்கி பாருங்க. வர்றப்ப ஃபுல்லுமே முள்ளங்கி தான் பாருங்க. இது சுத்தி வர்றப்ப ஃபுல்லா முள்ளங்கி தான்.
புடுங்குதா?
இங்க பாருங்க,
சிவப்பு
சிகப்பு முள்ளங்கி பிடுங்க போறோம் இப்போ. வாங்க சிவா, சிகப்பு முள்ளங்கி பிடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிகப்பு முள்ளங்கி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. நானே இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேங்க முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி. வெள்ளை கலர் முள்ளங்கி வந்திருக்கு, சிகப்பு முள்ளங்கி பாருங்க வேற லெவலுங்க. பாருங்க சூப்பரா இருக்கு முள்ளங்கி, சூப்பரா இருக்கு. கேரட் மாதிரியே பீட்ரூட், பீட்ரூட் மாதிரி, பீட்ரூட் கேரட் மாதிரி நல்லா சிகப்பு கலர்ல இருக்கு முள்ளங்கி. பாருங்க ரெண்டு தினுசா போயிருக்கு உள்ளேயே. இதே ரெண்டு காய், ரெண்டு மூணு ரெண்டு கிட்ட காய்ச்சிருக்குங்க பாருங்க. இது இன்னும் விளையல, விளைஞ்ச பிறகு இதை புடிங்கிக்கலாம். இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கு சிகப்பு முள்ளங்கி. இன்னும் இது ஒண்ணும் முளைக்கல, இன்னும் வந்து விளையணும். இன்னும் பார்த்தா விளையாத மாதிரி தாங்க இருக்கு. பார்த்தா உள்ள நல்லா பெருசா உள்ள போயிருக்கு முள்ளங்கி. இன்னொரு வெள்ளை முள்ளங்கி இருக்கு, அதையும் புடுங்கிக்கலாம். இங்க ஒரு வெள்ளை முள்ளங்கி இருக்கு, இதையும் நம்ம புடுங்கிக்கலாம். பாருங்க, வாவ், பாருங்க இந்த முள்ளங்கி பாருங்க, உடைச்சிட்டான், புடுங்க தெரியாம புடுங்கியாச்சு. இப்ப நமக்கு 3 முள்ளங்கி இன்னைக்கு நம்ம பறிச்சாச்சு நம்ம தோட்டத்திலேயே. பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வெண்டைக்காய் பாத்தி. பாருங்க வெண்டைக்காய்லாம் பூ வச்சுட்டு எல்லா வெண்டைக்காய் செடியுமே பூத்துருச்சு. பூத்து நல்லா மொட்டுலாம் வந்துட்டு காய் காய்ச்சிட்டு பாருங்க. இங்க பாருங்க பூவை பாருங்க, சூப்பரா இருக்குங்க வெண்டைக்காய் பூ, மஞ்சள் மஞ்சள்ன்ட்டு. இங்க பாருங்க வெண்டைக்காய் பூ வச்சுட்டு, இங்க பாருங்க காய்ச்சிட்டு வெண்டைக்காய். இங்க பாருங்க பூ பூத்து நல்லா வெண்டைக்காய் குட்டியோண்டு காய் காய்ச்சிருக்கு பாருங்க. வெண்டைக்காய் மட்டும் சின்ன செடியிலேயே காய்ச்சிருதுங்க. பாருங்க சின்ன செடியா தான் இருக்கு, அதுலயே வெண்டைக்காய் வந்து காய்ச்சிட்டு. இதாங்க நம்மளோட வெண்டைக்காய் தோட்டம். இன்னும் ஃபுல் வீடியோ நம்ம தோட்டத்தை காட்டலாம். இன்னும் ஃபுல்லா நிறைய கத்திரிக்காய் செடி தாங்க இருக்கு. கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்கு, அதையும் வாங்க பறிச்சுக்கிடுவோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5-6 கத்திரிக்காய் தான் செடி வச்சிருக்கோம் நம்ம. அதுலயும் காய் நிறைய எப்போதும் காய்ச்சிட்டே இருக்குங்க. 2 நாளைக்கு ஒருக்கா பறிக்கிற மாதிரி இருக்கு காயெல்லாம். இங்க பாருங்க, ஏற்கனவே பறிச்சாச்சு 2 நாளைக்கு ஒருக்க. இப்ப பாருங்க 2 நாளைக்கு முன்னாடி தாங்க பறிச்சோம், அதுக்குள்ள மறுபடியும் விளைஞ்சிருச்சு. அதையும் நம்ம பறிச்சுக்கலாம் இன்னைக்கு. இவ்வளவு தாங்க இன்னைக்கு நம்ம தோட்டத்தோட அறுவடை. பாருங்க முள்ளங்கி தான் வேற லெவலுங்க. முள்ளங்கி பாருங்க, நல்லா பீட்ரூட் கலர்ல நல்லா நல்லா அழகா இருக்கு முள்ளங்கி. 2 வெள்ளை முள்ளங்கி, ஒரு சிகப்பு முள்ளங்கி, கொஞ்சமா கத்திரிக்காய். பாருங்க தட்டு நிறைய செவந்தி பூ. நீங்களும் சாமந்தி பூ உங்க தோட்டத்துல வளர்த்து பாருங்க. வாசனையும் தோட்டத்துக்குள்ள நம்மளால போக முடியாது, அவ்வளவு ஒரு வாசனை இருக்கும். பூ பூக்கிறத பார்த்தா நம்ம மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், ஹாப்பியா இருக்கும். நீங்களும் வளர்த்து பாருங்க உங்க தோட்டத்துல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த முள்ளங்கிக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நல்லா அழகா வளர்ந்துருக்கு, நல்லா பெரிய முள்ளங்கி. எங்க முள்ளங்கிக்கு ஒரு லைக் போட்டு போங்க. Thank you.